மகர ராசி பெண்களின் வாழ்க்கை எப்படியா இருக்க போகுது?
படாத கஷ்டமில்லை, தொடாத உயரமில்லை, பூரணமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்குத்தான் பொருந்தும். வேலைக்கு இவர்கள் தயங்குவதே இல்லை, ஓயாமல் மாடு மாறி உழைப்பது. இப்போ இந்த மகர ராசி சகோதரியை உயர்நிலையில் ஒரு பணியாளராக ஒரு ஆஃபீஸில் வச்சுக்கிட்டா அந்த எம்டிக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு அவர்கள் நினைக்கக்கூடாது. இவங்களுடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, டாக்குமெண்ட்டில் நீங்கள் வந்து சைன் பண்ணுவது, நண்பர்களுக்காக வாங்கி கொடுப்பது, தூக்கி கொடுப்பது எல்லாமே உங்களை படுகுழியில் தள்ளும். தங்களுடைய தந்தையை விட்டு தூரம் சென்ற பிறகு அவர்களுக்கு தொழில் அமையும்.
இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்
இவங்களுக்கு பிரதானமான வழிபாடு.
சுகமே சொல்லையா.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மகர ராசி பெண்களின் வாழ்க்கை எப்படியா இருக்க போகுது?
magaram காலபுருஷனுக்கு 10வது இடம்.
10.
10ங்கிறதே உங்களுக்கு நன்றாக தெரியும். தொழில் ஸ்தானம்.
தொழில்.
இது நிலராசி. இப்போது சகோதரி வந்து மகர ராசி அப்படிங்கிறத எளிமையாக கண்டுபிடிக்கலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜெயசுதா, ஜெயமணி, ஜெயராணி இந்த மாதிரி ஜா வரிசையில் வரக்கூடிய பேர்கள் நிறையா பார்க்க முடியும். ஒரு சிலவங்களுக்கு இந்த பா வரிசையும் வரும், கா வரிசை, காவியா, கவிதா, கயல்விழி இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் மகர ராசியில் வரும். இப்போ நான் சொன்ன பெயர்கள்லாம் நீங்கள் அதிகம் பாருங்கள் சினி ஃபீல்டில் இருக்கும்.
ம் ம்
ஏன் அப்படின்னா மகரத்துக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன், அந்த வீட்டில் இவங்க உச்சமடைகிறாங்க. இதே சுக்கிரன் இவங்களுக்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் உச்சம். அதனால் இவங்களுக்கு இந்த மாதிரி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ இந்த ஒரு ஃபேன்சி ஷாப் வைக்கிறது, இந்த ஜுவல்லரி, இமிட்டேஷன் ஜுவல்லரி, ஸ்வீட்டு, இந்த மாதிரியான வியாபாரங்கள்லாம் நீங்கள் இவங்களை அதிகமாக பார்க்க முடியும். இப்போ இந்த ஜே வரிசையிலேயே நிறைய trending கான நேம்ஸ்லாம் இப்போ வரக்கூடிய பாப்பாக்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். பொதுவாகவே இது வந்து நிலராசி அப்படின்னாவே அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது. கர்ம யோகி. இப்போ நம்ம மைண்டில் ஒரு டோப்போமைன்னு ஒன்று ரிலீஸ் ஆகும். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை செய் செய் அப்படின்னு அது தூண்டிக்கிட்டே இருக்கும். இவங்களை என்ன பண்ணோம்னா, நீ வேலை செய்யி, நீ வேலை செய்யி அப்படின்னு இவர்களை தூண்டிக்கொண்டே இருக்கும். இப்போ ஒரு மகர ராசி சகோதரி இங்கே வருதுன்னு வைங்க, இந்த இடம் சுத்தமாக இல்லையா, டக்குன்னு இதுக்காக கிளீனிங் ஸ்டாஃப் தான் வரணும்னெல்லாம் அவங்க எதிர்பார்க்கறது இல்லை. அவங்களே களத்தில் இறங்கிடுவாங்க.
உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு எம்டி போஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த மேடம் என்ன பண்ணும், ஒரு குக்கிங் வேலையும் செய்யும், ஒரு கிளீனிங் ஸ்டாஃப் வேலையும் செய்யும், ஒரு செக்யூரிட்டி கார்டாக வந்து நிற்கணுமா, பார்க்கிங் அலாட்மெண்ட் பண்ணணுமா, அதையும் என்னால் பண்ண முடியும். வேலைக்கு இவர்கள் தயங்குவதே இல்லை, ஓயாமல் மாடு மாறி உழைப்பது. இப்போ இந்த மகர ராசி சகோதரியை உயர்நிலையில் ஒரு பணியாளராக ஒரு ஆஃபீஸில் வச்சுக்கிட்டா அந்த எம்டிக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்.
ம்.
ஏன்னா இவங்க தான் உழைத்து கொண்டே இருக்கணுங்கிறதே ஒரு அடிக்ஷன், ஒர்க்கஹாலிக்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து நீங்கள் இவங்களுக்கு தான் சொல்லலாம். இது சாட்டானுடைய ஹவுஸ். இவரே இவங்களுக்கு 10ஆம் வீட்டில், அதாவது இவர்களுடைய உழைப்பு ஸ்தானத்தில் உச்சமடைகிறார். அப்போது அந்த அளவுக்கு இவர்கள் ஒரு வெறி பிடித்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ மற்றவர்களுடைய மேன்மைக்காக அயராமல் உழைப்பார்கள். ஒரு கெட் டுகெதர் வருதுன்னா ஒரு 50 பேருக்கு இவங்க ஒரே ஆளே சமைச்சிடுவாங்க. ஆனால் இவர்கள் அதனை ருசிப்பார்களா அந்த உணவை அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறி தான். மகர ராசிக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ரஜினிகாந்த் சாரை நீங்கள் வந்து சொல்லலாம். இப்போது அவர் மாதிரி ஒரு அவமானமும் ஒரு தோல்வியும் ஒரு கஷ்டமும் ஒரு எதிர்ப்பும் சந்திக்காத நபரே கிடையாது. பின்னாளில் அவரை போல் ஒரு வெற்றி அடையாத நபருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த சாட்டான்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா, உங்களை எவ்வளவு சோதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நன்றாக சோதித்து சோதித்து ஒரு தங்க மோதிரத்தை எப்படி நெருப்பில் போட்டு நம்ம போட்டு சித்திரவதைப்படுத்தி ஒரு அழகிய வடிவம் கொடுக்குறோமோ, நான் இந்த லைன்லேயே இல்லை, நான் அந்த ஃபீல்டை விட்டே போயிடுறேங்கிற அளவுக்கு உங்களுக்கு சோதனை கொடுப்பார். நீங்கள் இருக்கக்கூடிய தொழிலில் உங்களை அவமானப்படுத்துறதுக்குன்னே ஒருத்தர் தேடிக்கிட்டு வருவார். அதை மீறி நீங்கள் பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் அந்த இடத்துல நிற்கணும். அப்படி நின்னீங்கன்னா ஒரு 32 33 வயதுக்கு பிறகு நீங்கள் ஒரு நல்ல உச்சத்தை அடையலாம். இதுதான் மகர ராசி. மிகவும் பொறுமையாக பயணிப்பது, அத்தாரிட்டேட்டிவ். ஏன்னா இவங்க வந்து மக்கள் கூட்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய நபர்கள். சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம் உள்ளே இருக்குது, சந்திரனுடைய நட்சத்திரம் செவ்வாயோடைய நட்சத்திரம் உள்ளே இருக்குது. இந்த ஹெச்ஆர் போஸ்ட்டு, அரசாங்கத்தில் உயர்நிலை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், இந்த விஏஓ, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் இவர்களை முதல் நிலையில் பார்க்க முடியும்.
ம் ம் ம்.
இங்கே இவங்களுடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ராசியில் செவ்வாய் உச்சம், குரு நீசம்.
இப்போ அந்த குருங்கிறது பணத்தை குறிகாட்டுகிறது, செல்வத்தை குறிகாட்டுகிறது, குழந்தைகளை குறிகாட்டுகிறது, தங்கத்தை குறிகாட்டுகிறது. அது நீசம்னா அது நீர்த்து போகுது. செவ்வாய் வந்து சகோதரர்களையும் சகோதரிகளையும் பாதகாதிபதியாகவே வந்து இங்கு குறிகாட்டுகிறது. இப்போ இந்த அம்மா வந்து என்ன பண்ணும், சகோதரர் மேல் சகோதரி மேல் ஒரு தீராத பாசம், ஒரு பற்று எப்பொழுதுமே இருக்கும். சகோதரர் வந்து நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், நான் ஒரு ஒர்க்கு போகிறேன், நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னா கையில் காசு இல்லைன்னா கூட இந்த அம்மா தன்கிட்ட இருக்கிற மோதிரத்தையோ செயினையோ இல்லை தோடையோ கழட்டி கொடுத்துரும். பிறகுதான் தெரிய வரும் அது வந்து சும்மா நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம், அந்த பணமோ இல்லை அந்த அணிகலனோ இவங்களுக்கு திரும்பி வராது. ஏன்னா மெட்டல் குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இவங்களுக்கு 7ல் நீசம். இந்த விஷயம் என்னைக்கு இந்த அம்மாவோட கணவனுக்கு தெரிய வருதோ அன்னைக்கு இருக்குது இந்த அம்மாவுக்கு கச்சேரி.
ம்.
வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளை கணவன் அந்த இடத்துல கொண்டு வருவார். எப்படி சொல்லுவார்? நான் தான் அன்னைக்கே சொன்னேன் அல்லடி, உன் அண்ணனை நம்பாதடி, உன் தம்பியை நம்பாதடின்னு, நீ கேட்டியா? எல்லாத்தையும் கழட்டி கொடுத்த, இப்போ யார் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்தில் அந்த வீட்டில் பணி செய்யக்கூடிய ஒரு நபரை விட நாம் கீழ்த்தனமாக நடத்தப்படுகிறோம் அப்படிங்கிறத இவர்கள் உணர்ந்து வேறு வழி இல்லாமல் எவ்வளவு தோல்வி வந்தாலும் அவமானம் வந்தாலும் வேறு வழி இல்லாமல் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொன்னதுக்கு காரணம், சகோதரிகள் தங்களை இந்த இடத்தில் திருத்தி கொள்ளணும்.
நிச்சயம். அவங்களுக்கு புரியணும்ல. உறவுகளால ஏமாந்துறக்கூடாதுன்னு புரியணும்ல. ம்.
வெளுத்ததெல்லாம் பாலன்னு அவர்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் சகோதரருக்கோ சகோதரிக்கோ செய்கிறதை நான் தவறுனே சொல்லலை. அது உண்மையாக அவங்கள போய் சேருதா? ஃபீஸ் கட்டணுமா? நீங்கள் காசை கையில் கொடுக்காதீங்க. நேராக அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு நீங்கள் ஜிபேலையோ இல்லை எலக்ட்ரானிக் பேமெண்ட்லேயோ அனுப்பிச்சி விடுங்க. இந்த மாதிரி நேர்மையாக போய் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்வது புத்திசாலி. இவர்களுடைய தனஸ்தானாதிபதியும் சட்டன். இந்த தனஸ்தானாதிபதி தனக்கு பாதகஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் உச்சம். அப்போது அந்த வருமானத்தை பணத்தை புத்திசாலித்தனமாக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது உங்களை சேர்ந்தது. கரணம் தப்பினால் மரணம்ங்கிற மாதிரி கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா, ஏன்னா இவங்களுக்கு வந்து எல்லாரும் மாதிரியும் ஒரு ஒயிட் காலர் ஜாப்லேயோ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஜாப்லேயோ அந்த வருமானம் வர்றதில்லை. இவங்களே ஒரு ஒயிட் காலர் ஜாபில் இருந்தாலும் ரொம்பவும் போராடி வேர்வை சிந்தி தான் அந்த வருமானத்தை இவர்கள் பெறுகிறார்கள். அவ்வாறு பெற்ற வருமானத்தை இவர்கள் எளிதாக சிதறி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இவங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா மள மள மளன்னு வரும். ஏன்னா இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவோடைய நட்சத்திரம் இருக்குது. இவங்க ராசியாதிபதி சேட்டனுக்கு ராகு நட்பு கிரகம்ங்கிறதுனால மின்னல் வேகத்தில் இவர்களுக்கு வரும். அதனை மட்டும் இவர்கள் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினால் அது இவங்க பேரில் ஸ்திரமாக இருக்கும். ஏன்னா ராசியில் பூமிக்காரகன் செவ்வாய் உச்சம்.
நிச்சயமா, நிச்சயமா.
இவங்களுக்கு மூணாம் இடம் சகோதர ஸ்தானமாக வருதா, நட்பு ஸ்தானமாக வருதா, கையெழுத்து போடக்கூடிய இடமாக வருகிறதா, இது எல்லாமே ராசியில் நீசம். அப்போ நான் சொன்ன இதே விஷயங்கள் நீங்கள் யாருக்காவது போய் கையெழுத்து போடுவது, டாக்குமெண்ட்டில் நீங்கள் வந்து சைன் பண்ணுவது, நண்பர்களுக்காக வாங்கி கொடுப்பது, தூக்கி கொடுப்பது எல்லாமே உங்களை படுகுழியில் தள்ளும். இதை அவங்க நிறைய பேர் அனுபவித்து உணர்ந்து பிறகு திருத்தி கொள்கிறார்கள். இவங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் இவங்களுக்கு சுக்கிரன் உச்சம், அது ஜீவனாதிபதி. அப்போ தொழில், இந்த தொழில் தான் இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதில் மேலும் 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 இவர்கள் போகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவங்களுக்கு இந்த சுக்கிரனை தவிர எந்த கிரகமுமே நல்லது செய்வதில்லை. இப்போ புதனை எடுத்துக்கிட்டோம்னு வைங்க, அவர் பாக்யாதிபதியாக இருந்தாலுமே அவர் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வந்துடுறார்.
ம்.
அப்போது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட துறை, தொழில் எல்லாமே இவங்களுக்கு விஸ்தாரமான வெற்றியை கொடுக்கும். இவங்களுக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், ஏழாம் வீட்டில் நீசம். அந்த நாலாம் இடம் குறிகாட்டக்கூடியது என்ன? சொத்துக்களா, ஸ்திரமான ப்ராப்பர்ட்டிஸை குறிகாட்டுகிறதா?
ம். ம்.
அது ஏழுல நீசமா? அந்த ஏழாம் இடம்ங்கிறது களத்திரத்தை குறிக்குதா? திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய லைஃப் பார்ட்னர், இன்லாஸ் எல்லாமே சேர்ந்து உங்கள் வீட்டில் தான் அவ்வளவு சொத்து வச்சிருக்கிறாங்களே, பக்கத்து வீட்டு பொண்ணு பாரு, பக்கத்து வீட்டு மருமக அவங்க அப்பா வீட்டில் அம்மா வீட்டிலேருந்து போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டா அப்படின்னு இன்டைரக்டாக டைரக்டாக சொல்லுவாங்க.
ம்.
நீ ஏன் இன்னும் முட்டாளாவே இருக்கிற அப்படிங்கிறது அதனுடைய உள்ளர்த்தம். இவர்கள் வீட்டில் இவங்க அப்பா அம்மாட்ட என்ன வச்சிருக்கிறாங்களோ அது ஒரு செப்பலாக இருந்தாலும் சரி, பழைய சைக்கிளாக இருந்தாலும் சரி, அதனையும் நீ எடுத்து கொண்டு வா அப்படிங்கிறத இன்டைரக்டாக இவர்களை தூண்டி விடுவார்கள். இவர்களுக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் சந்திரன் உச்சம். நிறைய மகர ராசி சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் லைஃப்பில் ஒரு ஏற்றம் உண்டு. ரஜினிகாந்த் சார் எடுத்துக்கோங்களேன், இந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் சார் எடுத்துக்கோங்க, குழந்தை பிறந்ததுக்கு பிறகு எப்படி அவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் வந்தது.
ம்.
இதில் நிறைய சகோதரிகளுக்கு காதல் திருமணமும் ஏற்படும். ஏன்னா ஏழுக்குரியவன் ஐந்தில், ஐந்துங்கிறது சுக்கிரனுடைய வீடு, நம்ம காதல் வயப்படக்கூடிய இடம். ஸோ இயற்கையாகவே அந்த காதல் அப்படிங்கிறது நமக்கு அமையணும். அது அமைந்து அந்த புத்திர பாக்கியம், குறிப்பாக நான் அடிக்கடி சொல்கிறது மாதிரி நீங்கள் உங்கள் பெற்றோர்கள் சம்மதத்துடன் அந்த திருமணத்தை செய்து கொண்டு புத்திர பாக்கியம் ஏற்பட்ட பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இவர்களுக்கும் ஆறாம் இடமாக வரக்கூடியது புதன், அவர்தான் பாக்யாதிபதி.
நான் ஏற்கனவே இவங்க டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோட்டை விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
ம்.
இந்த டாக்குமெண்ட்டையும் கையெழுத்தையும் குறிகாட்டக்கூடியது அந்த புதன் தான்.
ம்.
அப்போது நூதனமான டெக்னாலஜி, ஒரு கையெழுத்து போடுறோம் ஒரு கடன் வாங்குறதுக்குன்னா நம்ம ஒரு 50 கையெழுத்து போடுவோம். நம்ம என்ன கையெழுத்து போடுறோங்கிறது நமக்கே தெரியாது. ஆனால் நாளைக்கு அந்த நபர் வந்து கடனை தீர்க்காவிட்டால் நாம் தான் அதற்கு ஜவாப்தாரியாகி விடுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இவர்கள் அதிகம் சந்திக்கிறார்கள். இவங்களுக்கு விரையாதிபதின்னு சொல்லக்கூடிய குரு இவங்களுக்கு 7ஆம் வீட்டில் உச்சம். 7ங்கிறது கலத்தரஸ்தானம். இப்போது இந்த இடத்த தான் இவங்க கொஞ்சம் கூர்மையாக கவனிக்கணும். என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, ஆஃப்டர் marriage லைஃபை தக்க வைத்து கொள்வதற்கு நிறைய செலவு இவர்கள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. இதெல்லாம் அவங்க ஒரு சுப செலவாக எடுத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதுதான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியாவோ இல்லைன்னா ஒரு ஃப்ளாட்டு, அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி வாங்கி வைத்து கொள்வது உங்களுக்கு நிற்கும். ஏன்னா ராசியில் செவ்வாய்ங்கிற கிரகம் உங்களுக்கு உச்சம். இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியது சூரியன். இந்த சூரியன் அப்படிங்கிறவர் இவங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து உச்சம். அப்போது இந்த சூரியன் வந்து இவங்களுக்கு 10ஆம் இடத்துல நீசமாகுதா? சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் கூட நிறைய மகர ராசி சகோதரிகள் தங்களுடைய தந்தையை விட்டு தூரம் சென்ற பிறகு அவர்களுக்கு தொழில் அமையும்.
ம்.
ஏன்னா இவங்க உச்சமடையக்கூடிய வீட்டில் சூரியன் நீசம். இதை இப்படியும் எடுத்துக்கலாம். இவங்க வந்து தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, கலைகளாக இருந்தாலும் சரி, ஒரு உச்சமான ஒரு பொசிஷனுக்கு போகும் பொழுது இவங்க அப்பாவுடைய சப்போர்ட்டோ இல்லை அவங்களுடைய ப்ரெசன்ஸோ அங்கு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா இவங்க அப்பாவை பிரிந்திருப்பார்கள். இதெல்லாம் நீங்கள் நடைமுறையில் பார்க்கலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இவர்கள் அதிகம் தொழில் ரீதியாக சந்திக்கிறார்கள். அது எப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன்.
ம்.
இவங்களுக்கு பாக்யாதிபதியாக வரக்கூடியது புதன் அப்படிங்கிற கிரகம். இந்த புதன் அப்படிங்கிறது இவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். ஆனால் இந்த புதன்கிறவர் நூதனமான டெக்னாலஜி, கையெழுத்து டாக்குமெண்டேஷனை குறிகாட்டுகிறது. இது காலபுருஷனுக்கு 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கடனை குறிகாட்டுகிறது. வம்பு வழக்கு எதிரியை குறிகாட்டுகிறது. அப்போது இதெல்லாம் மகர ராசி சகோதரிகள் வாழ்நாளில் சந்திப்பார்கள். கூடுதல் கவனம் தேவை.
நிச்சயமா, நிச்சயமா.
இவங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் துலாம். அதில் இவங்களே ஆட்சி பலம் பெறுகிறார்கள். நிறைய அது இணைப்புகளை குறிகாட்டக்கூடியது, கலைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் குறிகாட்டக்கூடியது. திருமணத்துக்கு பிறகு இவர்கள் ஒரு உச்சமடையக்கூடிய அமைப்பையும் இது குறிகாட்டுகிறது.
ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது எங்கன்னா, 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம். இது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடாக வருகிறது, மர்மஸ்தானமாக வருகிறது. இப்போ ஒரு நஷ்டத்தை சந்தித்த பிறகு, ஒரு நகையை இழந்த பிறகு, ஒரு நிம்மதியை இழந்த பிறகு திரும்ப அந்த நகை கிடைக்காதுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் சில நேரத்தில் ஏதாவது ஒரு பாதகமான விஷயத்தை இவர்கள் கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். அதாவது இந்த MLM மாதிரி, இந்த சிட்டு மாதிரி மறைக்கப்பட்ட விஷயங்கள், அங்கீகரிக்கப்படாத விஷயங்கள், நம்பர் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்.
ம்.
ஒரு இடத்துல போய் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணினதுக்கப்புறம் மொத்தமாக நம்ம பேரில் கிரயம் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டத்தையே கொண்டு போய் இவர்கள் சேர்த்து விடுகிறார்கள். பிறகு அதற்குண்டான தண்டனையை இவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதாவது வெறும் ஃபைன் மட்டும் கிடையாது, பனிஷ்மெண்ட்டையும் கூட இவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன்னா இது ஒரு பாதகமான லாபம். முதல்ல வந்து நமக்கு என்ன பண்ணும்னா, ஒரு சின்ன போதை போல் நம்மை தூண்டிவிடும். தூண்டிவிட்ட பிறகு நம்மை அது ஒரு படுகொலியில் தள்ளிவிடும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் கவனமாக பார்த்து கொண்டு அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்துக்கொள்ளவே கூடாது. இதை ஒரு தம்லைனா அவங்க வைத்து கொள்ளணும் வாழ்நாளில்.
நிச்சயமா, நிச்சயமா.
இவங்களுக்கு விரயஸ்தானமாக வர்றது காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமாக வர்றது. இப்போ என்ன பண்ணோம்னா, பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களே கூட இவங்களுக்கு விரயமாக வரும். இதனை கவனமாக பார்த்து கொள்ளணும். இப்போ பாக்கியம்னா ஒரு பெரிய பூஜைகள் பண்ணுவது, ஒரு வெளிநாட்டுக்கு போவது, இதெல்லாம் வந்து கோல்டு வாங்குவது. இப்போ கோல்டு வாங்கும்போது கூட இவங்க ஏமாந்துருவாங்க. இப்போ கோல்டு வாங்குறது ஒரு பாக்கியம் தானே. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க இவங்க, சில நேரத்தில் கடையில் வாங்குறத விட இங்கே வாங்கினா கோல்டு கம்மின்னு வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த கோல்டுக்குன்னு இருக்க வேண்டிய அந்த ஒரு பேராமீட்டரோ அந்த ஒரு சாநித்தியமோ அதில் இருக்காது. அதை இவங்க மட்டும் வாங்காமல் இவங்க ஒரு 2 பேர்கிட்ட வாங்கி கொடுத்து அதனால் கூட இவர்கள் சிக்கலை அனுபவிப்பார்கள்.
ம்.
இது எல்லாமே மகர ராசிக்காரர்கள் சந்திக்கிறார்கள். ஆனால் ஒரு பொறுமையான வெற்றி, பின்னாளில் வெற்றி அப்படிங்கிறது இவர்களிடம் உண்டு. எந்த ஒரு இடத்திலும் அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள்தான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத நபர்கள். அதெல்லாமே நம்ம இவர்களை பார்க்க முடியும். பல அவமானங்களை சந்தித்த பிறகு, ஒரு பெரிய போராட்டங்களை சந்தித்த பிறகு, அதாவது படாத கஷ்டமில்லை, தொடாத உயரமில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பூரணமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்குத்தான் பொருந்தும். ஒரு பிற்பகுதியில் ஒரு நல்ல உச்சத்தை அடையக்கூடிய அமைப்பு, இவர்களால் பல பேரை மேலே தூக்கிவிடக்கூடிய அமைப்பு. அவ்வாறு தூக்கிவிட்ட பிறகு ஒரு பிரதிபலனை இவர்கள் எதிர்பார்ப்பதும் இல்லை, இவர்களுக்கு அந்த பிரதிபலன் கிடைப்பதும் இல்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்?
இவங்களுக்கு பிரதானமான வழிபாடு அப்படின்னா மகாவிஷ்ணு, பெருமாள், ஆஞ்சநேயர் வழிபாடு. இது எல்லாமே இவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுக்கு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இவங்க வந்து அந்த ப்ளூ சஃபயர் அப்படிங்கக்கூடிய நீல ரத்தினத்தை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். ஒருவேளை கலைகளில் தேர்ச்சி அடையக்கூடிய நபராக இருந்தால் வைரத்தை அணிந்து கொள்ளலாம். இப்போ இந்த வைரம் குறிகாட்டக்கூடிய சுக்கிரன் வந்து காதல், காமம், உணர்வுகளை தூக்கி கொடுக்கக்கூடியது. அதனால் திருமணம் ஆன பெண்கள் இதனை பிரதானமாக உபயோகித்து கொள்ளலாம். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த வைரத்தை அந்த நேரத்தில் அவாய்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா சில சமயம் இவங்களுடைய மனதை அது நெகட்டிவாக தூண்டிவிடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா. இவன் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் என்பவர் சாமி.
இவர்களுக்கு ஆர்த்தோ ப்ராப்ளம் பின்னாளில் நிறைய மகர ராசி சகோதரிகள் சந்திக்கிறார்கள். இதுக்குமே இந்த ப்ளூ சஃபேரே இவர்களுக்கு பிரதானமான ஒரு கிரகம். நிறைய பேருக்கு இந்த இஎன்டி ப்ராப்ளமும் கூட நிறைய சந்திக்க வேண்டும். ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இதுக்கெல்லாம் இவங்க அந்த ப்ளூ சஃபேரையே அணிந்து கொள்ளலாம்.
நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.